இப்ப டாஸ்மாக் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல என்ன நடக்க போகுது? 1000 கோடி ஊழல்னு கேஸ் போட்டிருக்காங்க, அதுக்கு ஸ்டே வாங்கிட்டேன்னு கொண்டாடினாங்க. சார் 1000 கோடி தான் நடந்திருக்கா? உங்க நிதி அமைச்சர் இந்த ஆகாஷ் பாஸ்கரன் 2021 அவர் வாடகை வீட்டில் எழும்பூர்ல 5 கோடி ரூபாய் தேர்தல் பணம் பிடிக்கப்பட்டது. இந்த திரு விசாகனுடைய 2 ஆப்பிள் போனு மற்றும் ஜிமெயில இருந்து அவருடைய வாட்ஸ்அப்ல நீங்கள் டாஸ்மாக் பார்களை டெண்டர் விட்டால் திமுக காரர்கள் பாதிப்படைவார்கள் அப்படின்னு ரத்தீஷ் ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு. இப்போ திரு விசாகன் சார் மாத்திரம் 4 ஜிமெயில் ஐடி வச்சிருந்தாராம். அதுல ஒரு ஜிமெயில் ஐடி பிரத்யேகமாக அமைச்சருக்கும் அதற்கு மேல் உள்ள தலைமைக்கும், மேல் உள்ள தலைமைனா முதலமைச்சரா, சூப்பர் முதலமைச்சரா, துணை முதலமைச்சரா, துணை முதலமைச்சருக்கு இணை முதலமைச்சரா. இப்ப 2026 மிக முக்கியமான கோரிக்கை என்ன? பெண்கள் பாதுகாப்பு, ஊழல், டாஸ்மாக் மரணங்கள், கள்ளச்சாராய மரணங்கள், இதையெல்லாம் நிகழ்த்தி விட்டு ஒண்ணுமே நடக்காம பொற்கால ஆட்சின்னு சொல்ற இந்த திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும். அது 83 வாங்குவது திமுகவும் 150 வாங்குவது அதிமுகவும் இருக்கு. இப்ப அதிமுக வாங்கும் ஓட்டுகளை பிரிப்பதற்காக திரு விஜய்க்கு ஏற்கனவே 500 கோடி ரூபாய் வரை திமுக கொடுத்து தனியாக நிற்க வேண்டும் என்று சொல்லப்படுவதாக
டாஸ்மாக் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தின் இடைக்கால தடையை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
2006-11 நீங்கள் செய்த நில அபகரிப்பு ஊழல் இதற்காக 10 வருடம் எதிர்க்கட்சியாக உட்கார வைத்துள்ளார். இந்த முறை நில அபகரிப்புகளும் தொடர்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதை தாண்டி சாராயம் சார், கடைசியாக இது கள்ளச்சாராய மரணம்னு கூகுளில் போய் தேடினீங்கன்னா விக்கிரவாண்டியில் 2000ல் ஒரு 30 பேரும் என்னமோ செத்து போயிருக்காங்க. 2000லிருந்து 2023 மரக்காணம் வரை கள்ளச்சாராய மரணம் நடக்கல. இப்போ திருப்பி மரக்காண நடந்தப்ப இன்னைக்கு வரைக்கும் தண்டனை வாங்கி தரல. அதுல ஒரு 28 பேர் செத்தாங்க. அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியில 68 பேர். இப்ப டாஸ்மாக் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல என்ன நடக்க போகுது? 1000 கோடி ஊழல்னு கேஸ் போட்டிருக்காங்க, அதுக்கு ஸ்டே வாங்கிட்டேன்னு கொண்டாடினாங்க. சார் 1000 கோடி தான் நடந்திருக்கா? உங்க நிதியமைச்சர், அன்றைய நிதியமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேப்பர்ல சொல்லி இருக்கிறது, தமிழகத்தின் மொத்த உற்பத்தி திறன், அதாவது மொத்த புழங்கும் பணமான இப்ப 27 லட்சம் கோடிக்கு 2-3% ஆண்டிற்கு தனியாருக்கு லீக்கேஜ் ஆகிறதுன்னார். அப்ப ஒரு வருஷத்துக்கு 52 முதல் 54 முதல் 78,000 கோடிக்கு லீக் ஆகுதுன்னு அன்றைய நிதியமைச்சர் சொன்னார். சரியா? இப்ப வெறும் 1000 தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அன்னைக்கு ஆடிட் அவங்க 3 நாள் டாஸ்மாக் அலுவலகத்துல ரெய்டு பண்ணப்ப அங்கிருந்து திரு எம்டியுடைய 2 போன்கள், 4 ஜிமெயில் ஐடி, ஆபீஸ் கம்ப்யூட்டர்கள் எல்லாம் எடுத்துட்டு போனாங்க. உச்ச நீதிமன்றத்தில் போய் ஸ்டே கேட்டப்போ அன்னைக்கு தீர்ப்பு முந்தானே தான் அப்லோட் பண்ணிட்டாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the appellant corporation, the ED is restrained temporarily to further make any raids or call for இது, அதாவது டாஸ்மாக்கின் அலுவலகத்தையோ ஊழியர்களை மீதோ ரெய்டோ விசாரணையோ அடுத்த தடை நீங்கும் வரை செய்யக்கூடாதுன்னு இருக்காங்க. ஆனால் தனியார்களை செய்யலாம். இப்போ உங்களுக்கு போன வாரம் தெரியுமா பேரு
விசாகன் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடிப்பட்ட முக்கிய நபர் பெயர் வந்துட்டு ரத்தீஷும் ஆகாஷ் பாஸ்கரன் பெயர் தான் அதிகமாக அடிபட்டுச்சு சார்.
சார்? இன்னைக்கு ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர், அதுக்கப்புறம் இன்னொன்று விக்ரம் ஜூஜூன்னு ஒன்று சொல்றாங்க.
விக்ரம் ஜோஜோ.
இதில் இந்த 3 பேரோ 2 பேரோ திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இடியால் கைது செய்யப்பட்டு கல்லுக்குள் ஈரம் போல பேண்ட்டுக்குள் ஈரம் செய்துவிட்டு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தார். அன்று இரவு 2 மணிக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் நமது அன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு udhayanithi ஸ்டாலின் உள்ள போறாரு. அவர் தனியே அவரை மட்டும் உள்ள விடுவேன்னு தடுக்கிறாங்க. அவர் இந்த 2 பேரை கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு போனது ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் ரத்தீஷ் என்று வீடியோ சமூக வலைதளங்களில் வந்துள்ளது. இப்போ போன வாரம் வரைக்கும் உங்களுக்கு ரத்தீஷ்ங்கிற பேரே தெரியாது, சரியா? விக்ரம் ஜூஜு யாருன்னு கேள்வியே பட்டதில்லை. ஆகாஷ் பாஸ்கரன் மாத்திரம் சினிமா செய்திகள் படிச்சீங்கன்னா 4 படம் தயாரிக்கிறார்னு தெரியும். ஆனால் இந்த ஆகாஷ் பாஸ்கரன் 2021 அவர் வாடகை வீட்டில் எழும்பூர்ல 5 கோடி ரூபாய் தேர்தல் பணம் பிடிக்கப்பட்டது. இந்த திரு விசாகனுடைய 2 ஆப்பிள் போனு மற்றும் ஜிமெயில இருந்து அவருடைய வாட்ஸ்அப்ல நீங்கள் டாஸ்மாக் பார்களை டெண்டர் விட்டால் திமுக காரர்கள் பாதிப்படைவார்கள் அப்படின்னு ரத்தீஷ் ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு. எஸ் ஓகே பிரதர் அப்படின்னு இவர் பதில் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் யாருக்கு ஆர்டர் கொடுக்கணும், எந்த கம்பெனி எந்த பிராண்டுக்கு அப்படின்னு இந்த ரத்தீஷ் மெயில் அனுப்பிச்சிருக்காரு. ஐ மீன் வாட்ஸ்அப்பும் மெயில் அனுப்பிச்சிருக்காரு. இப்போ வாட்ஸ்அப் மாத்திரம்தான் லீக் ஆயிருக்கு. ஒரு 4 பேப்பர் தான் அங்கே வந்திருக்கு. இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை வாட்ஸ்அப் நமக்கு வருது, எத்தனை மெயில் அனுப்ப முடியும்? ஏன்னா திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த பழைய வழக்கிலேயே 1000க்கும் மேற்பட்டவர்களிடமிருந்து ஒர்க் ஷாப் ஊழியர்கள் தொடங்கி பஸ் கண்டக்டர் டிரைவர்கள் JEAE வரைக்கும் அப்பாயின்மெண்ட் பண்றதுக்கு 30,000த்திலிருந்து 10 லட்சம் ரூபா வரைக்கும் வாங்கினார் என்று சொல்லப்பட்ட வழக்கில் அவர் யாரெல்லாம் பணம் கொடுத்துட்டாரோ இவன் பணம் கொடுத்துட்டான் என்பதை உணர்த்தும் விதமாக தன்னுடைய அபிஷியல் இமெயிலிருந்து அந்தந்த டெப்போவுக்கு இவருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்கள்னு போட்ட மெயில்கள் எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ திரு விசாகன் சார் மாத்திரம் 4 ஜிமெயில் ஐடி வச்சிருந்தாராம். அதுல ஒரு ஜிமெயில் ஐடி பிரத்யேகமாக அமைச்சருக்கும் அதற்கு மேல் உள்ள தலைமைக்கும், மேலுள்ள தலைமைனா முதலமைச்சரா, சூப்பர் முதலமைச்சரா, துணை முதலமைச்சரா, துணை முதலமைச்சருக்கு இணை முதலமைச்சரா நமக்கு தெரியாது. இந்த விக்ரம் ஜூஜு அவருடைய ட்விட்டர் இன்ஸ்டாகிராமில் என்னுடைய ஜூஜு கலெக்ஷன் என ஒரு $225 மில்லியன் ஒர்த்துள்ள வாட்சஸ்ன்னு காட்டியிருக்கார் சார். ஒரு டாலருக்கு 85 ரூபான்னு போட்டீங்கன்னா 210 கோடி ரூபாய் தாங்க வாட்ச். நான் என் வாழ்க்கையில் எங்கள் அப்பா நான் காலேஜ் டிப்ளமோ சேர்ந்த உடனே ஒரு HMT watch வாங்கி கொடுத்தாரு. நான் வேலைக்கு போன உடனே தமிழ்நாட்டிலேயே அதுவும் அரசோட சேர்ந்து தயாரித்த டைட்டானில் ஒரு 400 ரூபாய்க்கு வாங்கினாங்க. நமக்கு 10,000 ரூபா சம்பளம் வந்தால் 400 ரூபாய்க்கு வாங்குறோம். இன்னைக்கு 20-25,000 ரூபா சம்பாதிக்கிறோம், ஒரு 10,000 ரூபாய்க்கு மொபைலை வாங்குறோம். ஒருத்தர் 210 கோடி ரூபாய்க்கு வாட்ச் மாத்திரம் வாங்குறாருன்னா அவருடைய வசதி எவ்வளவு? இவர் ரத்தீஷ் அவர்கள், அவரும் ஒரு மிடில் கிளாஸ் திமுக, ஐ மீன் இது அன்பில் மகேஷுடைய நண்பருங்கிறாங்க. 2007 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, கலைஞர் ஆட்சி வந்த பிறகு திரு udhayanithi ஸ்டாலின் அவர்கள் பவுலிங் ஆலே என்று சின்னமலையில் ஒன்றும், இங்கே பக்கத்தில் இருக்கிற ஹால்டா பக்கத்தில், அப்போ ஹால்டா ஜங்ஷன் பாங்க, ஹால்டா பக்கத்தில் ஒரு பவுலிங் ஆலேயும் ஸ்டெர்லிங் ரோடு நுங்கம்பாக்கத்துலையும் வச்சிருந்தார். அங்கே ஸ்டெர்லிங் கிளப் என்ற இடத்தில் பணக்கார நண்பர்கள் கூடும் அந்த சர்க்கிளில் சேர்ந்தவர்கள் தான் இந்த நீங்க சொன்ன தம்பிகள். இவர்கள் இன்னைக்கு சூப்பர் முதலமைச்சராகி இருக்கிறார்கள். இப்போ ஜூஜு 210 கோடி என்றால் ஆகாஷ் ECRல அக்கறையில் TVS அவென்யூல 300 கோடி ரூபாய்க்கு 26 ஸ்கொயர் ஃபீட்ல பங்களா கட்டுறாருனாங்க. இப்போ இதுக்கெல்லாம் எங்கேருந்து பணம் வந்திருக்கு? இந்த மணி ட்ரெயில ஏதாவது இந்த கம்பெனிகள்கிட்ட இருந்தோ அல்லது விசாகன் மூலமா பணம் போயிருக்கிற ட்ரெயிலை எடுத்தால் நேரடியாக அவர்கள் மாட்டுவார்கள். இதை தாண்டி தமிழகத்தின் தலைமை குடும்பம் சார்பாக இதுல ஒரு 4-5 மாதங்கள் முன்பாக தேனி சென்று போடியில் ஒரு 1500 ஏக்கர் டிஎஸ் ஏலக்காய் எஸ்டேட் வாங்கினார்கள் என்றும், அப்பொழுது அங்கே உள்ளூர் மக்கள் இதை தெரிந்து கொண்டு அந்த குடும்பத்தின் முக்கிய உறுப்பினரை ஒரு 6 மணி நேரம் பிடித்து வைத்துக் கொண்டு போக கீர்த்தி பெற்ற ஒரு அமைச்சர் காப்பாற்றினார் என்றும் சொல்லப்பட்டது. இப்ப சமீபத்தில் வால்பாறையில் சென்று வால்பாறையில் ஒரு 3 எஸ்டேட்டும் ஊட்டியில் ஒரு எஸ்டேட்டுமாக நான் 3000 ஏக்கர் வாங்கியுள்ளதாக, அங்க அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு 50க்கும் மேற்பட்ட பவுன்சர்களோடு சென்றார்கள்ங்கிறாங்க. இந்த அளவு செய்தி நமக்கே பத்திரிகையாளர்களிடமிருந்து வருகிறது என்றால் இடி இதையெல்லாம் பார்க்கணுங்க. ஏன்னா இடி போகுது, ரெய்டு நடக்குது, அப்புறம் ஒன்றும் நடக்கலைன்னு பல பேருக்கு வருத்தம் இருக்கிறது. அதுக்காக அதை தடுக்கிறதுக்காக முதலமைச்சர் போய் அதுக்கு பேர் என்ன சொல்றது, என்ன மீட்டிங்கு, நீத்தி ஆயோக்குக்கு போனார் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை, பிரதமரை சந்திப்பதை விட சில வழக்கு சிக்கல்கள், இவர்கள் இந்த எஃப்ஐஆர்களை க்ளோஸ் பண்றாங்க, அதை எதிர்த்து வழக்கு போடப்பட்டுள்ளது. எனவே மிக நிச்சயமாக பல சம்பவங்கள் காத்திருக்கிறது.
ஸோ இப்போ அதிமுக பாஜக கூட்டணி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Edapadi பழனிசாமி தொடர்ந்து பேசக்கூடிய விஷயமா இங்க இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் பார்த்தீங்கன்னா பல கூட்டணி கட்சி தலைவர்களும் வந்துட்டு இணைய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்துட்டு பாஜக கூட்டணியில வந்து சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். காரணம் வந்துட்டு திமுக வீழ்த்த ஓரணியில வந்துட்டு சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் வந்துட்டு கூட்டணியில வரதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
அதாவது இது எல்லோருக்கும் ஒரு கொள்கை வேணும். இன்னைக்கு இண்டி கூட்டணிங்கிறாங்க. இண்டி கூட்டணியில இருக்கிற உங்க கட்சி, இப்ப திமுக 39 எம்பியில இத்தனை கட்சி எம்பின்னு கொடுக்குறாங்க. அதுக்கு பதிலா நான் கர்நாடகாவில் 28 கொடுக்குறேன்னு சொன்னா அர்த்தம் இல்லையோ? எங்கெல்லாம் கட்சிகள் பலமா இருக்கோ, மேற்கு வங்காளத்துல இவங்க தீதி ஒரு சீட்டு கூட தரல. கேரளால இண்டி கூட்டணியை சேர்ந்த கம்யூனிஸ்ட் தனியா, காங்கிரஸ் தனியா போட்டி போடுது. ஆனா இவர்கள் எல்லோரும் ஒரு கூட்டணின்னு சொல்றதுக்கு என்ன ஒரே காரணம், BJP யை தோற்கடிக்கணும். இப்ப 2026 மிக முக்கியமான கோரிக்கை என்ன? பெண்கள் பாதுகாப்பு, ஊழல், டாஸ்மாக் மரணங்கள், கள்ளச்சாராய மரணங்கள், இதையெல்லாம் நிகழ்த்தி விட்டு ஒண்ணுமே நடக்காம பொற்கால ஆட்சின்னு சொல்ற இந்த திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை லட்சியம் நீங்கள் வைத்திருந்தால் அப்பொழுது மக்களிடம் நீங்கள் ஒரு கூட்டணியாக சென்றால் ஓட்டு பிரியாது. 2016இல் மக்கள் நல கூட்டணி தனிய மற்றும் சீமான் பிரிக்கவில்லை என்றால் திமுக அதிமுக கூட்டணியோட 5 லட்சத்துக்கும் கீழான ஓட்டு தான் குறைஞ்சுது. சரியா? மக்கள் நல கூட்டணி அமைப்பதற்கு ஜெயலலிதா பெருமளவில் தொகை கூட, அதுல பாமகவும் தனியாக நின்றது, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கும் பணம் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டது. 2021 தேர்தல் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பக்கம் சீமான் எப்பயுமே தனியாக நிற்பார் ஓட்டை பிரிப்பதற்கென்று தமிழ் தேசியம் என்கிற பெயரில் கேண்டிடேட் அவர் செலக்ட் பண்றப்போ விஐபி கேண்டிடேட்ல மிக மிக வீக்கான கேண்டிடேட்டை போடுவார். அந்த பக்கம் பணம் வாங்கிட்டு, சின்ன உதாரணம் சொன்னால் நார்த் மெட்ரா இது மத்திய சென்னையில திரு தயாநிதி மாறனை எதிர்த்து ஃபாத்திமா என்ற ஒரு பெண்மணி போடப்படுவார் என்று அவங்களுடைய அபிஷியல் ஹேண்டில் வந்துச்சு. ஆனால் மத்திய சென்னையை பொறுத்தவரை மண்ணடி, இது ராயப்பேட்டை போன்ற பகுதிகளில் இஸ்லாமியர் ஓட்டு அதிகம், அவர் பிரித்தால் வம்புன்னு சொல்ல ஒரு டம்மி கேண்டிடேட் போடப்பட்டார். ஸோ சீமானும் காசு வாங்கி கொண்டு ஓட்டை பிரிக்கும் வேலை செய்கிறார். பட் அதை தாண்டி திமுக செய்யுமா? எப்படி மக்கள் நல கூட்டணி 2016இல் அமைந்ததோ, கமலஹாசன் தலைமையில் சரத்குமார் போய் சேர்ந்தார். அதோட இன்னொருவர் போய் சேர்ந்தார். யாருன்னு சொன்னால் அன்றைக்கு திமுகவின் உதயசூரியத்தில் நின்று எம்பியாக ஜெயிச்சிருந்தவர் திரு பாரிவேந்தர் எனும் பச்சைமுத்து. அவருடைய கட்சியும் போய் சேர்ந்துக்குச்சு. டெல்லியிலிருந்து சோனியா காந்தியின் பொருளாளராக அன்று இருந்த அகமத் பட்டேல் 200 கோடி ரூபாய் அவருடைய உதவியாளர் மூலமாக 200 கோடி ரூபாய் கேஷாக கொண்டு வந்து திரு கமல்ஹாசனிடம் சேர்க்கப்பட்டது என ஒரு முக்கிய பத்திரிகையாளருடைய ட்வீட் என்கிட்ட இருக்கு. ஸோ ஓட்டை பிரித்து ஜெயிப்பது என்பது அதிமுக 2016இல் செய்தது, 2021 திமுக செய்துள்ளது. ஸோ இந்த முறை விஜயை வைத்து அதை செய்யக்கூடும் என்பதுதான் என்னுடைய பார்வை. இன்னைக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னால், திமுக கூட்டணியை பொறுத்தவரை காங்கிரஸ் பெரிய அளவில் எதிர்க்கவில்லை. ஆனால் கம்யூனிஸ்டுகள் சாம்சங் விஷயத்துல பெருசாக எதிர்த்திருக்காங்க. மற்ற விஷயங்களில் நேற்றைக்கு கூட வந்து உங்களுக்கு பல குற்றச்சாட்டுகளை திரு சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்தது விடுதலை சிறுத்தைகள் அவ்வப்போது என்னை கொடியேற்ற கூட விடுறதில்லைன்னு சொல்லியிருக்கார். ஸோ இது அதுக்கப்புறம் மாநாடு போடுவார், அப்புறம் பல்ட்டி அடித்து காலில் விழுவார், மது ஒழிப்பு மாநாடும்பார், அப்புறமா வேற பேரை மாற்றுவார். ஸோ இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொன்று, 2006 தேர்தலில் அதிமுக ஆளுங்கட்சியை 180 சீட்டில் ஜெயிச்சு 60ல தான் ஜெயிக்க முடிஞ்சது. ஆனால் 126 சீட்டில் நின்று 96 சீட்டில் திமுக நின்னுது. அதாவது 2016இல் ஜெயலலிதா அனைத்து தொகுதிகளிலும் ரெட்டையில நிற்க வச்சாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தா 140 150 சீட்டில் தான் முதல் கட்சி நிற்கும். அந்த மாதிரி அதாவது அதிமுக எப்பயுமே என்ன பண்ணும்னால் எம்ஜிஆர் ஃபார்முலா என்று சொல்வார்கள். 3ல் 1 பங்கு சீட்டை தேசிய கட்சிக்கும், 3ல் 2 பங்கு சீட்டை மாநிலத்த கட்சிக்கும் வச்சுப்பாங்க. அதே மத்திய எம்பிக்கு நடக்கிறப்ப 3ல் 2 பங்கு மத்திய கட்சி. அந்த ஃபார்முலாவை வச்சுக்கிட்டு அதிமுக பண்ணணும். சரியா? அதிமுக காங்கிரஸ் பாஜக கூட்டணியில இன்னும் பாமகவை உறுதி செய்யணும். இப்ப இன்னைக்கு ஒரு விஷயம் வந்திருக்கு. திமுக தன்னுடைய ராஜ்யசபா 4 வேட்பாளர் பெயரை அறிவிச்சிருக்கு. அதுல 2 விஷயங்கள் தெளிவா இருக்கு. ஒன்னு, கமல்ஹாசனுக்கு ஒரு சீட்டு கொடுத்துட்டாங்க. இரண்டாவது, திமுக கலைஞர் குடும்பம், கருணாநிதி குடும்பத்தின் பினாமிகளில் ஒருவராக பார்க்கப்பட்ட எம் அப்துல்லா பெயரில் மிக அதிகமாக ஊழல். உதாரணமாக துபாயில் இருந்த நோபல் ஸ்டீல் என்ற கம்பெனியில் முன்பு udhayanithi டைரக்டராக இருந்தார். அவர் மந்திரியாக, அவருக்கு பதிலாக இருந்தவர் எம் அப்துல்லா. அவருக்கு கொடுக்காமல் கவிஞர் சல்மாவுக்கு கொடுத்திருக்காங்க. ஆனால் முஸ்லீம் ஓட்டு வேணும்னு அதே மாதிரி கொடுத்திருக்காங்க. ஸோ இப்பொழுது கமல்ஹாசன் கூட்டணியை உறுதி செஞ்சிருக்காங்க. இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2 சீட் இருக்கு. அதில் ஒன்றை தேமுதிகவின் பிரேமலதா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அன்புமணியும் ராமதாசும் அது தங்களுக்கு வேண்டும் என்று பார்க்கிறார்கள். ஆனால் எனக்கு வரும் செய்தி, அதிமுகவை பொறுத்தவரை அடுத்த வாய்ப்பு வந்தால் தருகிறேன், இந்த முறை இரண்டுமே அதிமுகவுக்கு வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் பாமகவும் தேமுதிகவும் முழுமையாக இந்த கூட்டணிக்கு வரல. ஆனால் இன்றைய அளவில் என்னை பொறுத்தவரை 2016 வந்த தீர்ப்பு போல, அதாவது ஒரு கூட்டணி 150 சீட்டும் இன்னொரு கூட்டணி 85 சீட்டுங்கிற மாதிரி எடுக்கும். இதுல அரசுக்கு எதிரான மிகப்பெரிய எதிர்ப்பலை உள்ளதால் அது 83 வாங்குவது திமுகவும் 150 வாங்குவது அதிமுகவும் இருக்கு. இப்ப அதிமுக வாங்கும் ஓட்டுகளை பிரிப்பதற்காக திரு விஜய்க்கு ஏற்கனவே 500 கோடி ரூபாய் வரை திமுக கொடுத்து தனியாக நிற்க வேண்டும் என்று சொல்லப்படுவதாக கூறப்படுகிறது. இது உறுதி செய்தார் என்றால் அடுத்த அலாட்மெண்ட் வரும் என்றும் கை காட்டப்பட்டதுங்கிறாங்க. ஆனால் அதே போல சீமான் அதற்கு பதிலாக நேற்றைக்கு 2-3 சர்வேக்கள் வந்திருக்கு. CHANAKYAA ஒன்று எடுத்திருக்கு, இன்னொன்று கோலாகலா JVC Sriram எடுத்திருக்கார். அதன்படியாக திரு சீமானுடைய ஓட்டு 8லிருந்து 4% கீழே போகுது. அவர் தன்னுடைய மரியாதையை காப்பது என்றால் அவர் அதிமுகவோடு சேர்வது நல்லது. அது நடந்தால் அந்த 150 என்று நான் சொன்னது 175 போகலாம். இன்றைய நிலையில் என் பார்வையில் விஜய் தனியாகத்தான் நிற்பார். அதற்கு தேவையான சூட்கேஸ் பலங்கள், ஸ்வீட் பாக்ஸ்கள் அவருக்கு திமுக தருவதாக கூறப்படுகிறது.